கூகுள் மேப் பார்த்து ஓட்டி வந்த கார் சேற்றுக்குள் சிக்கி விபத்து. தருமபுரியில் இருந்து பழனிக்கு ஒரு காரில் பழனிசாமி வயது இருபத்தி ஏழு, கிருத்திகா வயது இருபத்தி ஏழு டாக்டர் தம்பதியினர் தங்களது நான்கு மாத கைக்குழந்தையுடன் பழனிக்கு சாமி தரிசனம் செய்ய காரில் சென்று கொண்டிருந்தனர். காரை கிருத்திகாவின் தம்பி பாவேந்தர் வயது இருபத்தைந்து கூகுள் மேப் பார்த்தபடி ஓட்டி வந்தார். ஞாயிற்றுக்கிழமை அதிகாலை ஐந்து மணியளவில் திண்டுக்கல் மாவட்டம் வேடசந்தூர் அருகே தம்மனம்பட்டி பகுதியில் நான்கு வழிச்சாலையில் இருந்து பழனிக்கு செல்ல மண் சாலையை மேப் காட்டியுள்ளது. பாவேந்தர் மேப் காட்டிய வழியில் காரை ஓட்டிய பொழுது பத்து மீட்டர் தூரம் சென்றதும் கார் சேற்றுக்குள் மாட்டிக்கொண்டது. கார் முன்னே பின்னே நகராமல் சிக்கியதால் கீழே இறங்க முடியாமலும் செய்வதறியாது திகைத்தனர். உடனடியாக தீயணைப்பு நிலைய கட்டுப்பாட்டு அறைக்கு கால் செய்தனர். தகவல் அறிந்த நிலைய அதிகாரி ஜேம்ஸ் அருள் பிரகாஷ் தலைமையிலான சாமிநாதன், எட்டையா, விபின் ஜோதி, சதாம் ஹுசேன் ஆகிய வீரர்கள் சேற்றுக்குள் இறங்கி காரை மீட்டு ஒப்படைத்தனர். அதன் பிறகு காரில் வந்தவர்கள் வேடசந்தூர் வந்து அதன் பிறகு பழனியை நோக்கி சென்றனர். ஞாயிற்றுக்கிழமை காலை ஏழு மணி அளவில் கிடைக்கப்பெற்ற தகவல்.